Welcome friends. இந்த வீடியோவில் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் மனசுக்குள்ளே ஓடுற ஒரே ஒரு விஷயம் வந்து ஒரே ஒரு கொஷின் வந்து பிஇடியில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சோ, ரன்னிங் சரியாக வரல, ஜம்ப்பு ஃபில் ஃபுல்லாக ஆகலை, செலெக்ஷன் சான்ஸ் இருக்கா இல்லையா? ஸோ இந்த ஃபியரில் தான் வந்துட்டு இப்போது நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் பிஇடியில் மார்க் மிஸ் ஆனாலும் செலெக்ஷன் சான்ஸ் இருக்கா, எவ்வளவு மிஸ் ஆனால் அது சேஃபு, எவ்வளவு மிஸ் ஆனால் அது டேஞ்சர் அப்படின்றது எல்லாத்தையும் பற்றி சிம்பிளாக ஒரு பேசுகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முதல்ல இதை கிளியர் பண்ணிக்கலாம். டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ செலெக்ஷனில் பிஇடி அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுன்னு சொல்கிறோம். இதுக்கு டோட்டலாக பதினஞ்சு மார்க்கு. ஸோ இங்கே நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, பிஇடியில் ஃபெயில்னா செலெக்ஷன் செலெக்ஷன் கேன்சலா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அது வந்துட்டு தப்பு. ஸோ பிஇடியில் ஃபெயில்னா டைரக்ட் ரிஜெக்ஷன் கிடையாது. பிஇடியில் மார்க்கு குறையிறதுனால டோட்டல் ஸ்கோர்லேயும் வந்துட்டு மார்க்கு குறையும், ரேங்க்கு கீழே போகும். ரேங்க்கு கீழே போனால் செலெக்ஷன் வந்துட்டு ரொம்ப நம்ம டஃப்பாக ஃபேஸ் பண்ணணும். பொதுவாக பிஇடியில் இந்த மூணு விஷயந்தான் இருக்கும். என்னென்னா ரன்னிங், ஜம்பிங், ஃபிசிக்கல் மூமெண்ட்டு. ஒவ்வொன்றுக்கும் மார்க் இருக்கும். பர்ஃபெக்டாக பண்ணினா ஃபுல் மார்க்கும் கொடுப்பாங்க. கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் மார்க்கு வந்து கட் ஆகும். இது வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். பிஇடியில் ஒன் மார்க் ரெண்டு மார்க்னால் வந்துட்டு செலெக்ஷன் போயிடுமா? ஸோ இதுக்கு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக சொல்கிறது என்னென்னா, ஒன் ஒரு மார்க் ரெண்டு மார்க் மிஸ் ஆனாலே வந்துட்டு செலெக்ஷன் போகாது. ஆனால் இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ கேண்டிடேட் வந்துட்டு ஒரு கேண்டிடேட் இருக்காங்க, அவங்க ரிட்டன் எக்ஸாமில் அறுபத்தஞ்சு மார்க்கு, பிஇடியில் பதினஞ்சு, வைவாவில் எட்டு, டோட்டலாக எண்பத்தெட்டு மார்க்கு. இன்னொரு கேண்டிடேட் இருக்காங்க, ரிட்டன் எக்ஸாமில் அறுபத்தோரு மார்க்கு, பிஇடியில் பன்னெண்டு மார்க்கு, வைவாவில் எட்டு மார்க்கு, டோட்டலாக எண்பத்தோரு மார்க்கு. ஸோ இங்கே கேண்டிடேட் வந்துட்டு ரெண்டு ரெண்டாவது கேண்டிடேட் வந்துட்டு பிஇடியில் மூணு மார்க் வந்துட்டு மிஸ் ஆகிருக்கு அவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ செலெக்ஷன் வந்துட்டு கேன்சல் ஆகலை, ஆனால் ரேங்க்குக்கு வந்துட்டு கீழே போயிடுச்சு. ரேங்க் வைஸ் அவங்க கீழே போயிட்டாங்க. வேக்கன்சி கம்மியாக இருந்தால் சான்ஸு கம்மி, சரிங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி சொல்கிறேன். பிஇடி அதாவது ப்ராக்டிக்கலில் வந்துட்டு பதினஞ்சு டு பது பதினொன்று டு பதினஞ்சு மார்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சேஃப் சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒம்பது டு பத்து மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா ரிட்டனில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாமில் கொஞ்சம் நான் நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே தான், அதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மார்க் தான். எட்டு மார்க் எடுத்திருக்கீங்க, அதாவது ரிட்டன்லேயும் ப்ளஸ் வைவாலையும் வந்துட்டு பிஇடியில் வந்துட்டு நீங்கள் எட்டு மார்க் எடுத்திருக்கீங்க, ரிட்டன்லேயும் வைவாலையும் நல்லா எடுத்திருக்கீங்க அப்படின்னாலும் சூ அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஏழு மார்க்குக்கு கீழே எடுத்திருக்கீங்க அப்படின்றப்போ தான் வந்துட்டு சான்ஸ் வந்துட்டு ரொம்ப டஃப்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு ரூல் கிடையாது, நான் ப்ராக்டிக்கலாக ஒரு ரியாலிட்டி என்ன நடக்குது அப்படின்றத சொல்கிறேன்.
ஸோ ரிட்டன் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்னா ப்ராக்டிக்கல் கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம். ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எழுதியிருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் ஆவரேஜாக எடுத்திருக்கீங்கன்னா பிஇடியில் ரொம்ப வீக், ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். வைவா வைவாவில் வந்துட்டு டோட்டலாக பத்து மார்க்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ப்ராக்டிக்கலில் நீங்கள் ஒன்று டு ரெண்டு மார்க் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் வைவாவில் நீங்கள் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்துட்டு ஒரு குட் சைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ராக்டிக்கலில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மார்க் மிஸ் ஆகிட்டு வைவாவில் மட் மிஸ் மிஸ் ஆகிட்டு வைவாவில் மட்டும் நீங்கள் நல்லா எடுத்திருந்தீங்கனாலும் அது வந்துட்டு சேஃப் கிடையாது. பிஇடி வந்துட்டு ஈஸிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மைண்ட் செட் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ப்ராக்டிஸ் வந்துட்டு சரியாக இல்லை, ரன்னிங் டைமிங் வந்து லைட்டாக எடுத்துக்கிறது, ஜம்ப்பு வந்துட்டு டெ ஜம்ப் டெக்னிக்கை வந்துட்டு கவனிக்காமல் விடுறது, இதனால தான் வந்துட்டு ரிட்டன் வந்து நல்லா இருந்தும் செலெக்ஷன் மிஸ் ஆகுது. ஸோ ரிட் ரிட்டன் நீங்கள் நல்லா பண்ணியிருந்தாலுமே ப்ராக்டிக்கல் வந்துட்டு நீங்கள் நல்லா பண்ணியிருந்தால் மட்டும்தான், ரெண்டுத்துலேயும் மார்க் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்துட்டு ஓரளவுக்கு அடுத்த செலெக்ஷன் ஸ்டேஜுக்கு போக முடியும். நிறைய பேர் பிஇடி மிஸ் ஆனாலும் வந்துட்டு செலெக்ஷன் சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஹானஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் ரிட்டன் கட் ஆஃபுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கு கேட்டகரி ஃபேவர், அதே மாதிரி வேகன்சி டீசெண்டாக இருந்துச்சு அப்படின்னா, அதேமாதிரி வைவா வந்துட்டு ஓகேவாக இருந்துச்சு. ஸோ இந்த எல்லாம் வந்துட்டு இருந்தால் தான் பிஇடி வந்து மிஸ் ஆனாலும் சர்வைவ் பண்ணலாம் நம்ம. ஸோ இதை மற்ற பிஇடியை தவிர மற்ற எல்லாத்துலேயும் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். பிஇடியில் மிஸ் ஆகிடுச்சுன்னா ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐயோ எனக்கு வந்துட்டு பி நான் பிஇடி வந்துட்டு சரியாக பண்ணலை அதனால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசை விட்டுறாதீங்க. டோட்டல் மார்க்கை பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் இருக்குது. ரிசல்ட்டு வரை வர்ற வரைக்கும் நீங்கள் ஹோப்பை விடாதீங்க. ப்ராக்டிக்கலில் வந்து பதினஞ்சு மார்க்கு, ஒன்றா ரெண்டு மார்க் மிஸ் ஆனாலும் இஷ்யூ கிடையாது. ரிட்டனில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் நீ மேனேஜ் பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கல் ப்ளஸ் வைவா வந்துட்டு உங்களுடைய ரேங்கை டிசைட் பண்ணும். ஸோ பேலன்ஸாக இருங்க, எல்லாத்துலேயுமே பேலன்ஸ்டாக இது பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.